இன்னைக்கு நடந்த பொதுக்குழுவை பத்தி சொல்லுங்க. இன்னைக்கு உங்க கட்சி தலைவருடைய பேச்சு எப்படி?
கிட்டத்தட்ட 40 நாள் முடிஞ்சது கரூர் சம்பவம் நடந்து. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கட்சியை முடக்கிடலாம், இனிமேல் வெளியே வர மாட்டாங்க, இவங்க மேல அவதூறு கேஸ் போடலாங்கிற மாதிரி பல பரிணாமங்கள் இருந்தது. அதையெல்லாம் உடச்செறிகிற மாதிரியான மீட்டிங் தான் இன்னைக்கு இருந்தது. அதாவது கோர்ட்லயும் சரி, பொதுமக்கள் கிட்டயும் சரி, நம்மளை பத்தின ஆதரவு எப்படி இருக்கு, என்ன உண்மையா என்ன நடந்தது, ஃப்ரம் the day one Karur மார்னிங்ல இருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் என்னென்ன நடந்ததுங்கிறது வந்து ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கொடுத்தாங்க. தலைவரும் கோர்ட்ல வந்து என்ன மாதிரியான விமர்சனங்கள் வச்சாங்க, இவங்க ஏன் எஸ்ஐடி போனாங்க, ஏன் தனிநபர் கமிஷன் அமைச்சாங்க, அதுக்கான பதிலடி வந்து ஹைகோர்ட்ல என்ன கொடுத்தாங்க, இப்ப சுப்ரீம் கோர்ட்ல என்ன கொடுக்கறாங்கிற முதற்கொண்டு டோட்டல் டீடைல்டா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க இன்னைக்கு. நமக்கும் இது வந்து ஒரு என்ன சொல்றது தெளிவு கொடுக்கற மாதிரி இருக்கும், மக்களுக்கும் வந்து அது தெளிவா இருக்கும்.
வேற நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு மாதத்துக்கு பிறகு கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் கூட்டப்பட்ட ஒரு அரசியல் கட்சியோட கூட்டம், ஏதாவது இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை எதிர்பார்த்தீங்களா?
ஆமா,
மறுபடியும் ஒரு இது மாதிரியான ஒரு கூட்டங்கள் நடக்கும் அப்படின்ற
கண்டிப்பா கண்டிப்பா. இங்க பாருங்க, புயலுக்கு பின் அமைதிங்கிறது வந்துட்டு அது வந்து நிதர்சனமான ஒரு உண்மை. தலைவர் வந்து 30 நாள் அமைதியா இருந்தாரு, வீட்டுல இருந்தாரு அப்படிங்கறதெல்லாம் வந்து சும்மா வாய் இருக்கிறவங்க என்ன வேணா சொல்லுவான். பட் அவர் எவ்வளவு அப்டக்கிள்ஸ் ஃபேஸ் பண்ணிருப்பாருன்னு நீங்க அவரை க்ளோஸ் அப்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். லைக் சும்மா பாக்குறவங்க எல்லாம் வந்துட்டு அவர் இழைச்சிட்டாரு மெலிஞ்சிட்டாரு அதெல்லாம் கிடையாது. சீரியஸாவே he have gone through many things. அவர் முகத்தை பார்த்தானா உங்களுக்கு தெரியும். நாங்க வந்து செயற்குழு மீட்டிங்ல போய் அவர்கிட்ட அந்த சர்டிபிகேட் வாங்கும் போது இருந்த ஒரு பொலிவு அவர் முகத்துல இல்ல. அவர் அவ்வளவு ஃபீல் பண்ணிருக்காரு, வெக்ஸ் ஆயிருக்கு. ஏங்க, நாங்க பொதுமக்கள், ஒரு நார்மலான மக்கள், எங்களுக்கே வந்துட்டு அந்த ஒரு வாரத்துக்கு வந்து அதை கடந்து எங்கனால போகவே முடியல. அப்ப அவரு வந்து ஒரு 41 உயிரை இழந்திருக்காருங்க போது அவருக்கு எவ்வளவு ஃபீலிங் இருந்திருக்கும். சோ அதுல இருந்து இப்ப வெளியில வந்தது இன்னும் வந்து நாங்க அதிகப்படியா தான் வேலை பார்ப்போங்கிற மாதிரி தான் இருக்கு சுச்சுவேஷன்.
உங்க பேருங்க?
அம்பிகா, கோயம்புத்தூர்.
எங்கேருந்து வரீங்க?
என் பேர் கீர்த்திகா. நான் தருமபுரி கிழக்கு மாவட்டத்தில் வந்துறேன்.
இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல 12 தீர்மானங்கள் நிறைவேற்றுறதா சொல்லியிருந்தாங்க. அந்த 12 தீர்மானங்கள்ல எது முக்கியமான தீர்மானங்கள்? இந்த தீர்மானம் எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதான் அந்த பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்தது கோவை, அது பெண்களுக்கு வந்து சப்போர்ட்டாக நின்று தளபதி பேசியிருக்கிறாங்க. இந்த தீர்மானம் எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு தீர்மானம்.
இப்ப அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன? தவெக எந்த மாதிரியான முன்னெடுப்புகளை வந்து எடுக்க போறீங்க? எந்த மாதிரியான மைண்ட் செட்ல இருக்காங்க இப்ப?
இப்போ எல்லாருமே வந்து அடுத்து நம்ம என்ன வேலை செய்யணும்னு தான் இருக்கிறோம். அடுத்து எங்கள் தளபதி காட்டுற வழியில நாங்கள் அடுத்தடுத்து படிப்படியாக நாங்கள் போகலான்னு தான் இருக்கிறோம்.
சரி, ஓகேண்ணா.
வணக்கங்க.
உங்க பேரு, எந்த மாவட்டம்? அது
என் பேர் சின்னதுரைங்க. நாங்கள் திருப்பூர் தெற்கு தொகுதியிலேருந்து வரோங்க.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. கூட்டத்துல என்ன மாதிரியான முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு? 40 நாள், கிட்டத்தட்ட 40 நாள் கழிச்சு கட்சியினுடைய முதல் செயல்பாடா இந்த விவகாரம் இருந்திருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 13 தீர்மானங்கள் வந்து தளபதி வந்து ஒரு மனதாக வந்து நிறைவேற்றிருக்குதுங்க. 12 கட் பண்ணிட்டீங்களா?
இல்ல.
12 தீர்மானங்கள் வந்து தளபதி மூலியமா நிறைவேற்றப்பட்டிருக்குங்க. அது ஒரு மனதாக எல்லாம் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அப்போ இந்த 41 பேர் இறந்ததுக்கு வந்து ஆழ்ந்த இரங்கல் கூட்டம் ஒன்று நடத்தியிருக்கிறாருங்க. அவங்களுக்கு அனுதாபங்களும் அந்த குடும்பத்துக்கு ஒத்துமையாக இருக்க மாதிரி நாங்கள் இது பண்ணியிருக்கிறோம்.
இப்ப இதுல முக்கியமான தீர்மானமா நீங்க எதனை பாக்குறீங்க? இப்ப இதை வந்து உடனடியாக செயல்படுத்தணும். இது குறித்து அவர் பேசியிருந்ததும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்ததும் வந்து முக்கிய
அடுத்து எலெக்ஷனை பற்றி தான் பேசணும். அப்படி எலெக்ஷனில் நம்ம எப்படி வேலை செய்யணும், இனிமேல் இதை விட நம்ம வேகமாக இருக்கணும். ஏன்னா இந்த 40-50 நாள் பார்த்தீங்கன்னா அந்த கரூர் சோகத்தினால யாருமே சரியாக வேலை செய்ய முடியல. எல்லாரும் கொஞ்சம் முடங்கி இருந்ததுங்காட்டி அந்த மக்களுக்கோசரம் கொஞ்சம் அமைதியாக்கணும்னு சொல்லி நாங்களாம் அமைதியாக இருந்தோம். இப்போ தளபதி வந்ததுக்கப்புறம் இனிமேல் நம்ம இதுக்கு மேலே வந்து நம்ம அது இன்னும் அதிகமாக வேலை செய்யணும். நம்ம இந்த வர எலெக்ஷன் வந்து சாதாரண எலெக்ஷனாக இருக்காது. அன்னைக்கே நான் சொன்னேன், ஒன்று வந்து டிஎம்கே, இன்னொன்று வந்து TVK, இந்த ரெண்டு கட்சிக்கு தான் போட்டின்னு வந்து அன்னைக்கே தளபதி அவர்கள் சொன்னார். அதைத்தான் இப்பவும் சொன்னார். நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் ஒவ்வொரு வீடாக வீடாக போய் நாங்கள் அரசியல் வந்து தேவை எங்கள் வீட்டில், ஏன்னா வீட்டில் இருந்தே நாங்கள் எல்லாத்தோட வீட்டில் இருந்து அவன் வெளியே வந்திருக்கிறோம். நாங்கள்
அடுத்து 2026 தேர்தல் எந்த வகையில் எதிர்கொள்வதற்கு தவெக தயாரா இருக்கு?
அனைத்து வகையிலும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு இன்னும் சின்ன வரல, சின்ன வந்தா நீங்கள் எவ்வளோ ஸ்பீடாக போய் மக்கள்கிட்ட சேருதுன்னு பாருங்க. 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க எங்ககிட்ட. நீங்கள் வேணால் பாருங்க, சின்ன வந்தா எவ்வளோ அதிகமாக இந்த 1.5 கோடி மக்கள்கிட்டையும் எப்படி 6.5 கோடி மக்கள்கிட்டையும் எப்படி போய் ரீச் ஆகுதுங்கிறத பாருங்க.
சின்னம் எந்த மாதிரியான சின்னம் வந்தா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கறீங்க? உங்க கட்சியில கொடிகள்ல வந்து யானை இருக்கு, வாகை மலை இந்த மாதிரியான இருக்கு. நீங்க எதை எதிர்பார்க்கறீங்க? இந்த சின்னம் இது வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு.
அது சின்னன் வந்து நம்ம பொதுச் செயலாளரும் அண்ணன் தளபதி என்னன்னு முடிவு பண்ணுறதா இதில் நம்ம நாங்கள்
இல்ல நிர்வாகிகளா, தொண்டர்களா, மக்கள் மனதில் பதியக்கூடிய வகையில நீங்க தான் இருக்கீங்க நிர்வாகிகளா. ஸோ இப்போ நீங்க எதிர்பார்க்க
தளபதி யானை வந்து எதிர்பார்க்குறோம். அதுக்கப்புறம் விசில் எதிர்பார்க்குறோம். அப்புறம் 2-3
எதனால விசில் சின்னம்? அது வந்து மீம்களிலுமே ட்ரெண்டா இருந்தது.
விசில் ஒரு
விசில் சின்னம் எதனால தவெக?
மக்களின் ஒரு குரல், ஒரு எப்படி ஒரு விசில் அடிச்சா டக்குன்னு எல்லாம் திரும்பி பார்க்குறாங்களோ அதே மாதிரி அந்த மக்களின் இப்போ நடக்கிற அவலங்களையும் அவர் குற்றச்சாட்டை இதை நிரூபிக்கிற மாதிரி ஒரு விசில் சத்தம் மாதிரி அவங்க அதை தளபதி வந்து எதிர்பார்க்குறாரு. அதே மக்கள் அதை மாதிரி மீம்ஸ் போட்டிருக்கிறாங்க.